வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ வந்து நம்ம சிட்டால இருந்து ஒரே பேர் இருக்கிறவங்க பல சிட்டாங்கள்ல அவங்க பேர் இருக்கும். கூட்டுப்பட்டாலேயோ தனிப்பட்டாலேயோ அது மாதிரி அது மாதிரி இருக்கிறத நம்ம இப்போ கிஸ்தி மாதம் ஆரம்பிக்க போகுது இல்லைங்களா, ஜனவரிலேருந்து ஏப்ரலில். அதனால் அவங்க எந்தெந்த பட்டால இருக்கிறாங்கன்றத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ninety nine point nine percent அக்யூரேட்னு சொல்லலாம். ஏன்னா ஒரே பேர் ஒரே அப்பா பேர் இருக்கிறவங்க ரேராக தான் இருப்பாங்க ஒரு வில்லேஜில், ஒரு வில்லேஜ்லேயோ இல்லை அந்த இதுலேயோ ரொம்ப ரேர் தான், ஒன் பர்சன்ட் வேணால் இருக்கலாம். அதனால இருந்தாலும் நீங்கள் வந்து அதை அவங்க அவங்க பட்டாதானான்றதை நீங்கள் வந்து பல விதத்தில் செக் பண்ணிக்கலாம். அவங்களையே ப அவங்களையே கேட்கலாம். அதே மாதிரி அந்த பெரும்பாலும் அந்த பட்டாங்களில் வர சர்வே நம்பர் பக்கத்து பக்கத்து சர்வே நம்பராக இருந்தது, அது மாதிரி அட்ஜாயிண்டாக இருந்ததுன்னா அது மாதிரி ஒருத்த அவங்களதே இருக்கலாம். ஏன்னா சில எழுத்து ஒரு எழுத்து சில இதெல்லாம் மாறுறதுனால கூட ஒருத்தரே இருக்கும், ஆனால் அது தனித்தனி பட்டால இருக்கும். அதே மாதிரி இப்போ போய் அவங்க பத்திரம் பண்ணுறாங்க புதுசாக அப்படின்னா அவங்க வந்து தன்னால் ஆட்டோமேட்டிக் இதில் புது பட்டால தான் போகுது. அதனால் ஏற்கனவே இருக்கிற பட்டாவை அவங்க சொன்னால் கூட அது அங்கே அப்படி பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. அதனால் அது புது பட்டாக்கு போகுது. அது மாதிரி ஒருத்தருக்கே பல பட்டாங்க உருவாகி இருக்குது. ஆக்சுவலாக பட்டாதாரர்கள் உண்மையான எண்ணிக்கையை விட பட்டாக்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதனால தான் சில நேரத்தில் சப்டிவிஷனு அந்த இதில் சில இதில் பண்ணும்போது ஒரு ஒரு சர்வே நம்பருக்குமே தனித்தனி பட்டா போகிற மாதிரிலாம் கூட ஆகியிருக்கு சில ஊரில். அதனால் நம்ம ஒருத்தருக்கு எவ்வளோ பட்டா இருக்குதுன்னு தெரிஞ்சு அந்த பட்டால, அதாவது சேம் ஆப்ரேஷனல் ஹோல்டர் அப்படின்வாங்க இல்லையா அக்ரி சென்சஸில், அவங்க வந்து அதான் அது ஏற்கனவே நம்ம மேட்சிங் கூட பண்ணியிருப்போம் அந்த இதில். அது மாதிரி இதில் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி அவங்களுக்கு எப்படி இது வரி வசூல் பண்ணும்போது ஈஸியாக நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது அந்த வில்லேஜ்லேயே முதல் முறை போகிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எந்தெந்த பட்டா யாருக்குன்றது டக்குன்னு போகும்போது தெரியாது. அதுக்காக தான் இது. அதுக்கு வந்து நம்ம இப்போ இந்த சிட்டாவில் தமிழ்நிலத்தில் இந்த சிட்டா கெட்ட சிட்டா எடுத்துங்க. அதில் செலக்ட் ஆல் செலக்ட் ஆல் கொடுத்து காப்பி பண்ணிங்க.
எக்ஸலில் போயிட்டு blank work book ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் பேஸ்ட் கொடுங்க. அதாவது பேஸ்ட் as destination formatting, நமக்கு இது தேவையில்ல. அப்புறமா இதில் இந்த பட்டா எண் ஒன்றுலேருந்து மேலே வரைக்கும் இது பண்ணி செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணுறேங்க. இப்போது இதுலேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணிவிட்டு டேட்டாவில் போய் ஃபில்டர் போடுங்க. இப்போ முதல்ல நம்ம உறவு முறையில் தான் பார்க்கணும். இதில் செலக்ட் ஆளை எடுத்துட்டு இந்த ட்ரிபிள் டாட் இருந்தாலும் அது உறவு முறையில் சிலது வரும், எதுவும் இல்லைன்னா. அதுக்கப்புறம் உறவுன்றது தேவையில்லை, அது வந்து என்ன உறவு அப்படின்றதுக்கு மேலே உரிமையாளர் பேர் அந்த ஹெட்டிங், இது கணவன், காப்பாளர், தந்தை, தாய். அதே மாதிரி பரப்பு புஞ்சையும் தேவையில்லை, அதே காலமில் தான் இதுவும் வரும். அதனால் அது மகன், மகள், மனைவி. உங்களுக்கு வேற எதனா இருந்தால் கூட அந்த உறவு முறைகள் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி இந்த பிளாங்க்ஸையும் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ இது மாதிரி வந்துடும். இப்போ நமக்கு எல்லாத்துலேயும் வந்து பட்டா பட்டா எண்ணு மேலே இருக்குது, அதுக்கப்புறம் என்ன அந்த இதுன்றது இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் போயிட்டு இதில் பிளாங்க்ஸ் எது தேவையில்லையோ அதை செலக்ட் பண்ணுங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த உட்பிரிவு அது மாதிரி வர்றதெல்லாமும் போயிடும். இப்போ நமக்கு பட்டா எண்ணு, அதுக்கப்புறம் அதில் இருக்கிற பட்டாதார பேர் வந்துச்சு. இதை அப்படியே காப்பி பண்ணி நியூ ஷீட்டில் இப்போ வந்து அப்படியே பேஸ்ட் வேல்யூஸ் கொடுங்க. கொடுத்துச்சு கொடுத்தாச்சுங்களா? இப்போது நமக்கு தேவையில்லாத காலம்லாம் டெலிட் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த உறவினர் எண்ணு தேவையில்லை, இந்த சி வந்து எம்டியாக தான் இருக்கும். அதாவது அதுக்கு அடுத்து வர காலம், அந்த காலமும் உறவு முறைக்கு முன்ன பின்ன இருக்கிற காலம் எம்டியாக தான் வரும், அதுவும் தேவையில்லை. இதை டெலிட் பண்ணியாச்சுங்களா? இப்போது ஒன்றும் இல்லை. இதில் கடைசி இதுக்கு போயிங்க, கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு எண்ட் எழுத்திங்கன்னா கீழே வரும். அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ஷிஃப்ட் எழுதினா அப் ஏரோ எழுத்திங்கன்னா கடைசி இதுக்கு போயிடும். இங்கே கிளிக் பண்ணி கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு ஓம் கிளிக் பண்ணிங்கன்னா மேலே வரைக்கும் வந்துடும். அப்புறமா கண்ட்ரோல் ஜி அழுத்துனீங்கன்னா இது மாதிரி ஒன்று வரும், கண்ட்ரோல் கோன். அதில் ஸ்பெஷல் போயிட்டு பிளாங்க்ஸை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா சாரி, இது அதாவது இதுக்கு முன்னே வந்து ஒரு ஸ்டெப்பு மறந்து விட்டுட்டேன். இதில் திருப்பி ஃபில்டர் போட்டு இதில் இந்த ஒன்று two three four five six seven eight nine ten eleven twelve இது மாதிரி இருக்கிறது மட்டும், அதாவது இந்த உறவினர் எண்ணுக்கு இது மாதிரி நிறைய வரும், அதை மட்டும் செலக்ட் பண்ணணும். சிலது இருபத்தி ஏழு வரைக்கும் கூட போகும் சில வில்லேஜுக்கு. அதனால் அந்த நம்பர் வர்றது எல்லாமே செலக்ட் பண்ணுறாங்க. சிலது ஐம்பத்தி ஆறு வரைக்கும் கூட போகுதுன்னு சொல்கிறாங்க. கூட்டுப்பட்டா எத்தனை பேர் ஒரு ப பட்டால அதிகபட்சமாக இருக்கும் அந்த நம்பர் வரைக்கும் போகும். அதனால் இதில் இருக்கிற எல்லா நம்பர் மாதிரி இருக்கிறதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு டவுன் ஏரோ அழுத்தி இதை வந்து கிளியர் கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆகிடும் ஆச்சுங்களா. இப்போ வந்து திருப்பியும் ஃபில்டர் எடுத்துடுங்க. ம் ஃபில்டர் எடுத்திங்கனாலே இது மாதிரி செலக்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே இந்த இது வரைக்கும் செலக்டில் இருக்குங்களா? ஓகேவா? இப்போது கண்ட்ரோல் ஜி கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வரும். இதில் ஸ்பெஷலில் போய் பிளாங்க் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்துடும். இப்போ செலக்ட் பண்ணிட்டோடனே அங்கே இதில் ஃபஸ்ட்டு பிளாங்க்கில் செலக்ட் ஆகிருக்கும். அப்படியே நீங்கள் டைப் பண்ண வேண்டியது தான். இதை வந்து ஈக்குவல் டு போட்டு அது மேலே இருக்கிறத இதை பண்ணி கண்ட்ரோல் என்ட்ரு ஆச்சிங்கன்னா அந்தந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் பிளாங்காக இருக்கோ அதுக்கு மேலே இருக்கிறது வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து இது மட்டும் அந்த பட்டா எண் ஒன்று தான் இது, ஆனால் அது வரல, அது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இது மாதிரி வந்துச்சுங்களா? இது மாதிரி வந்தவொடனே இப்போ இதை வந்து ஒரு இதை வந்து இங்கே திருப்பி ஃபில்டர் போடுங்க. போட்டு இதில் பிளாங்க்ஸ் பிளாங்க்ஸ் மட்டும் எடுத்து விட்ருங்க போதும். அதில் பிளாங்க்ஸ் எடுத்திங்கனாலே பட்டா நம்பர் வரைக்கும் இருக்கிற அந்த லைன் போயிடும். இப்போ வந்துச்சுங்களா? இதை வந்து காப்பி பண்ணி இன்னொரு ஷீட் அடுத்த ஷீட்டுக்கு போய்க்கலாம். போய் பேஸ்ட் வேல்யூஸ் கொடுங்க. கொடுத்தா இது மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இப்போது நம்ம ஃபார்முலா தான் கன்கார்டினேட்டை எது ஒன்றா யூஸ் பண்ணலாம். நான் வந்து அப்படியே ஈஸியாக இருக்குது. பி டூ அண்டு ஒரு ஸ்பேஸ் வர்றதுக்கு டபுள் கொட்டேஷனில் ஒரு ஸ்பேஸு, திருப்பியும் அண்டு, இது திருப்பியும் அண்டு, டபுள் கொட்டேஷனில் ஒரு ஸ்பேஸு, திருப்பியும் அண்டு போட்டு இது கன்கார்டினேட் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, இதை வந்து கன்கார்டினேட் பண்ணிட்டேன், அவ்வளோதான். அதை வந்து டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாத்துக்கும் வந்துடும். இப்போ இதை காப்பி பண்ணி அப்படியே இங்கே பேஸ்ட் பண்ணிங்க வேல்யூஸில். அப்புறம் இது மூணுத்தையுமே இப்போ தேவையில்ல, டெலீட் பண்ணிடுவோம். ஓகேங்களா?
அதே மாதிரி இதை வந்து இங்கே இது பட்டா எண் ஒன்று தான், அது வந்து நம்ம வரிசை அந்த பட்டா எண் ஒன்றுன்ற செலக்ட் பண்ணாததுனால அப்படி வந்துச்சு. இதை கொஞ்சம் இங்கே செலக்ட் பண்ணி மேலே இழுத்து விட்டிங்கனாலே அது பட்டா எண் ஒன்றுன்னு வந்துடும் ஆச்சுங்களா. இது பிஎன் பட்டா எண் வச்சுங்க. இது வந்து பி நேம் பட்டாதார நேம். இதில் பட்டா எண் ஒன்று அதுலேருந்து இது வரைக்கும் காப்பி பண்ணி இங்கே இதை பண் செலக்ட் பண்ணி ஃபைண்டு ரீப்ளேஸ் கொடுத்துட்டு இதில் இதை கொடுங்க. ரீப்ளேஸ் ஆல் கொடுத்தீங்கன்னா அந்த நம்பர் வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? இப்போது கண்ட்ரோல் ஷிஃப்ட் எண்டு எண்டு வரைக்கும் போனீங்கன்னா அதான் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு பட்டா இருந்து கரெக்டாக லாஸ்ட் பட்டா வரைக்கும் வந்துடுது. இங்கே வச்சு இன்சர்ட், அதாவது நூற்றி ரெண்டாவதுல இருக்க ரோலை இங்கே வச்சு பிவைட் டேபிள் அப்படின்னு ஒன்று போட்டிங்கன்னா இது மாதிரி வரும். அது நியூ ஒர்க் ஷீட்டில் போயிட்டு இப்போ நமக்கு பட்டாதாரர் நேமு, பட்டாதாரர் நம்பர் இப்படி வச்சுட்டிங்கன்னா அது ரெண்டுமே ரோஸில் தான் எடுத்துன்னு வரணும். வேல்யூஸ் எடுத்துன்னு போகாதீங்க. எடுத்துன்னு போயிட்டிங்கன்னா இது மாதிரி ஒன்று வரும். இதில் இப்போ இங்கே பிவைட் டேபிள் டிசைனில் இந்த ப்ளஸ் மைனஸ் எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த பிவைட் டேபிள் அனலைஸில் டிசைனில் போயிட்டு சப்டோட்டல் வந்து அதாவது லேஅவுட்டை வந்து முதல்ல டேப்லெட் ஃபார்மாக வச்சுங்க. இந்த சப்டோட்டல் வந்து do not show subtotal கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து எந்தெந்த பேர் எந்தெந்த பேருக்கு யார் யார் அப்படின்றது வந்துடும் எந்தெந்த பட்டால. இப்போ பாருங்கள், பட்டா நிலம்னே ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த பட்டா நம்பர். ஓகேங்களா? அதே மாதிரி ஆறுமுக மகள் கலா பதினெட்டு நூற்றி எண்பத்தி நாலு அது மாதிரி. இப்போ பாருங்க, இதில் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். கண்ணன் மகன் ராஜாவுக்கு இத்தனி பட்டா இருக்குது, காலி பட்டாவே இத்தனி பட்டா இருக்குது, அது மாதிரி கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி இப்போ பாருங்க, ஒன்று காட்டுறேன். ஒரே பேர் தான், ஆனால் ஒரு ஒரு எழுத்து மாறி இருக்கிறதுனால அந்த இது வருது. முனிரத்னம் மகன் பரம்ஜோதி. இதை பாருங்க, இது மூணு பேருமே ஒரே ஆளுங்க தான். முனிரத்னம் மகன், இதுல பரஞ்சோதின்னு வந்துடுது, இதுல பரமஜோதி, இதுல பரம் போட்டு அப்புறம் ஸ்பேஸ் விட்டு ஜோதி, இதுல பரம் ஜோதின்னு அப்படியே வருது. இது காரணம் என்னன்னா, இது எல்லாமே வந்து நம்ம இதுல இருந்து வந்தது, பட்டா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்தது வந்தது அவங்க இது பண்ணிக்கிறது, அவங்க டைப் பண்ண பிரகாரம் இது வேறு வேறு இடத்துல போயிட்டு இருக்கு. ஆனால் இது நான் நாலு பேருமே ஒரே ஆளுங்க தான், பரம்ஜோதின்றவர் தான். அது இஞ்சி இம்மு அது மாதிரி இதை வச்சு நீங்கள் ஈஸியாக எப்படின்றத கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி டக்குன்னு பட்டா உங்களுக்கு நிலவரி ரசீது போடுறதுக்கும் டக்குன்னு உதவும். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பட்டாதாரர் ஒவ்வொருத்தருக்கும் பட்டாதாரர் நம்பர் இங்கே வந்துச்சு, அதுக்கு எவ்வளோ வந்து நிலவரி ரவுண்டட் நிலவரி முழுமையாக்கப்பட்ட நிலவரி எவ்வளோன்றதை அடுத்த இந்த பட்டா நம்பர் பக்கத்திலேயே வரா மாதிரி எக்ஸ் லுக்கப் வச்சு எப்படி வருவாக்குறது வர வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். அது கொஞ்சம் இன்னும் ஈஸியான மெத்தடாக இருக்கணுன்றதுக்கு, அதாவது பத்தில் ரெண்டு நீங்கள் ரெடி பண்ணணும். அதுக்கு முன்னே எனக்கு மு இதுக்கு முன்னே இருக்கிற வீடியோவில் நிறைய வீடியோ இருக்கும், அதில் பத்தில் ரெண்டுக்காக பல வீடியோ இருக்கும். அதில் பார்த்து அதை ரெடி பண்ணிட்ட பிறகு அதுலேருந்து எது இப்படி எக்ஸ் எக்ஸ் லுக்கப் வச்சு இதில் எப்படி அந்த பட்டாக்கு முழுமையாக்கப்பட்ட நிலவரி எடுத்துட்டு வருதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அது அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கிறதுக்காக வச்சுக்கிறதுக்கு தான். இல்லை நீங்களே இந்த பட்டா நம்பர் வரைக்கும் முதல்ல உங்கள் நிலவரி புக்கில் அரிசி புக்கில் குறிச்சிங்கன்னு அந்த பத்தில் ரெண்டை கூட ஓப்பன் பண்ணி அதில் நிலவரி எவ்வளோன்றதை பார்த்து போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.